அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் மூன்றாவது வீடாக திகழக்கூடிய பழனி மலையில் என்னென்ன அதிசயங்கள் இருக்குது, இந்த முருகப்பெருமானை எந்த கோலத்தில் நம்ம கோவிலுக்கு சென்று தரிசித்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ கோயில்கள் இருந்தாலுமே மிகவும் தனி சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுவது பழனினே சொல்லலாங்க. தமிழ் கடவுளான இவரை காண கேரளாவில் இருந்தோ உலகின் பல பகுதிகளில் இருந்தோ ஏராளமான பக்தர்கள் பழனிக்கு வந்து செல்றாங்க. முருகப்பெருமானை இங்கு மட்டுமே ஆண்டி கோலத்தில் காண முடியுங்க. இங்கு முருகனுக்குள் நவ கிரகங்களும் அடங்கும் அப்படிங்கிறதுனால இங்கு வந்து வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்குவதாக சொல்லப்படலாங்க. சித்தர்கள் பல பேரும் வாழும் மலையாகவும் குழந்தை வடிவில் முருகன் காட்சி தரும் இடமாகவும் இந்த பழனி மலை பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக சொல்லப்படுகிறது. அருணகிரிநாதர் உள்ளிட்ட பல பேருமே புகழ்ந்து பாடியிருக்காங்க. வாழ்க்கையை மாற்றி தரும் பழனிமலை ஆண்டவர் கொங்கு நாட்டு வியாபாரிகள் பல பேத்துக்கும் முதலாளியாகவும் பங்குதாராகவும் இருந்து வருகிறாருன்னே சொல்லலாங்க. இந்த முருகப்பெருமானை நம்ம வழிபடுறதுனால நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக நம்மளுடைய வாழ்வில் மாற்றம் ஏற்படும்னே சொல்லலாங்க. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக திகழ்வது பழனி தண்டாயுதபாணி கோவில்னு சொல்லலாங்க. இந்த கோயிலில் தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு போகிறாங்க. பழனி முருகன் கோயிலை பற்றி பலருக்குமே தெரியாத சில விஷயங்களும் இருக்குங்க. அதையும் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாங்க. இங்குள்ள முருகப்பெருமானை ஆண்டி ராஜ அலங்காரம் என எந்த திருக்கோலத்தில் தரிசனம் செஞ்சாலுமே ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. இருந்தாலும் கூட ஒவ்வொரு அலங்காரமுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக சொல்லப்படுதுங்க. அப்படி பழனி முருகனை எந்த கோலத்தில் நம்ம தரிசனம் செய்தால் என்ன பிரச்சனைகள் தீரும், யார் எந்த திருக்கோலத்தை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இந்த முருகப்பெருமானுக்கு பல அபிஷேகங்கள் செய்யப்படுறாங்க. முருகப்பெருமானின் மூல விக்கிரத்திற்கு தினமுமே 4 விதமான பொருட்கள் மட்டும்தான் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுறாங்க. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. மார்கழி மாதத்தில் மட்டுமே பன்னீர் உபயோகப்படுத்துகிறாங்க. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றது எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனடியாக அகற்றப்படுறாங்க. அதாவது முடி முதல் அடி வரைக்குமே அபிஷேகம் என்கிற ஒரு முழு அபிஷேகம் சந்தனமும் பன்னீரும் மட்டும்தான் வச்சு செய்கிறாங்கன்னு சொல்லலாங்க.
இதில் சிரசு விபூதி என்பது போகர் சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதன்னே சொல்லலாங்க. இது கிடைப்பது ரொம்ப ரொம்ப புண்ணியனே சொல்லலாம். ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுறாங்க. இது 5 முதல் 7 நிமிடத்துக்குள்ள முடிந்துடுன்னே சொல்லலாங்க. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செஞ்சுட்டா அதுக்கப்புறம் அடுத்த அபிஷேகம் நடக்கும் வரைக்குமே மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்கிறதோ கிடையாதுங்க. இரவுல முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறாங்க. விக்கிரத்தின் புருவங்களுக்கிடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுவாங்க. முந்தைய காலத்துல சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி கொண்டிருந்தாங்க. இந்த பின்னால இந்த முறையானது மாற்றப்பட்டது. தண்டாயுதபாணி விக்கிரம் நவபாஷணத்தால் செய்யப்பட்டது அப்படிங்கிறதுனால எப்போதுமே மிகுந்த சூடாகவே இருக்குங்க. அதனால் இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்திலிருந்து நீரானது வெளிப்படுங்க. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் சேர்த்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக தராங்கன்னு சொல்லலாங்க. தண்டாயுதபாணி சிலையை சுற்றி எப்போதுமே ஒருவித சுகந்த மனம் பரவியே இருக்குங்க. தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கமும் அமைக்கப்பட்டிருக்காங்க. தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை நம்மளால் தரிசிக்கவே முடியாதுங்க. பழனியில் 2 மரகத லிங்கமும் இருக்குது. ஒன்று முருகர் சன்னதியில், இன்னொன்று போகர் சமாதியின் மேலே அமைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக ஒரு தகவலும் வெளியாகியிருக்குன்னே சொல்லலாங்க. நம்ம இந்த தண்டாயுதபாணி சிலையை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்க வேண்டுமா, ஆண்டி கோலத்தில் தரிசிக்க வேண்டுமா அப்படின்னு பல பேர்த்துக்கும் பல குழப்பம் இருக்குங்க. அதில் எது சிறந்தது என்ற சந்தேகமும் பல காலமாகவே பக்தர்களுக்கு இருந்து வருதுங்க. பல பேருமே ஆண்டி கோலத்தில் முருகனை தரிசிக்க கூடாது என சொல்வதும் நம்ம கேட்டிருக்குங்க. இது முற்றிலுமே தவறுங்க. பழனி முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசிப்பதற்கும் அளவில்லாத பல சிறப்புகள் இருக்குன்னே சொல்லலாங்க. முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு மெய்ஞானம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்தில் பல நினைவுகளை கடந்தவங்க, இவங்க எல்லாமே அந்த கோலத்தை விரும்பி விரும்பி பார்க்கலான்னே சொல்லலாங்க. ஜோதிடப்படி பார்க்கும்போது செவ்வாய் கிரக அதிபதியாக முருகப்பெருமான் விளங்குகிறாரு. அதுலேயுமே பழனி முருகன் ஞானக்காரனாக விளங்குபவர். அதனால் செவ்வாயுடன் குருவும் கலக்குறாங்க. வீரம், தைரியம் இதற்கெல்லாமே உரிய கிரகம் செவ்வாய். வீரமும் தைரியமும் இருந்ததால் தான் எல்லாத்தையுமே எல்லாவற்றையுமே உதறி தள்ளிவிட்டு அவர் இங்கு நிற்க முடிந்தது. ஆனால் நின்ற உடனேயே அங்கு குரு வந்து விடுகிறாரு. செவ்வாயாக வீர வேஷத்துடன் கிளம்பி குருவாக நிற்கிறாரு. அதனால் செவ்வாய் மற்றும் குருவின் அருள் பெற வேண்டும் அப்படிங்கிறவங்க பழனி முருகனை நம்ம வணங்கலாங்க. இப்படி வணங்குறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே குறையும்னு சொல்லப்படுதுங்க.
வழக்குகள் எல்லாமே நடக்கிறது, தீராத நோய்கள் எல்லாமே இருக்கிறது போன்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை வணங்குதல் ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. மனக்குழப்பம் அடைந்திருக்கிறார்களோ அவர்களையும் இந்த ஆண்டிக்கோலத்தில் முருகனை வழிபட சொல்லலாங்க. அவங்களுக்கு மனநிலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுங்க. பேச முடியாதவங்களுக்கும் குறைபாடு உள்ளவங்களும் மன எழுச்சி மன உளைச்சல் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே இந்த ஆண்டிக்கோலத்தை பார்க்கறதுனால ஒரு நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுன்னே சொல்லலாங்க. சமத்துவம் அவங்க மனதிற்குள்ளே பாயும். பெண்ணிற்கு கல்யாணம் முடிக்க போகிறோம், பத்திரிகை அடித்து கும்பிட போகிறோம், வீடு விற்பது, வாங்குவது, கட்டுவது, கட்டிய பின் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னு என இது போன்ற நிகழ்வுகள் எல்லாமே ராஜ அலங்காரத்தில் தரிசிக்கிறது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்காரம் தரிசனமும், நம்மால் முடியாது, மருத்துவரால் முடியாது, யாராலுமே முடியாது போன்ற விஷயங்களுக்கு எல்லாமே இந்த ஆண்டிக்கோலம் மிக மிக உயர்ந்த தரிசன கோலமாகவே சொல்லப்படுதுன்னே சொல்லலாம். பழனி முருகன் கோவில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றுன்னே சொல்லலாங்க. இது பழனி மலையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட சிறப்பு இங்குள்ள நவபாஷணத்தால் செய்யப்பட்ட முருகனோட சிலைங்க. இது சித்தர்களில் ஒருவரான போகரால் உருவாக்கப்பட்டது. இந்த சிலையானது காற்று, நீர், எண்ணெய், தேன், நெய் ஆகியவற்றால் கரையாதுங்க என்றும் தீராத நோய்கள் எல்லாமே தீர்க்கும் வல்லமை கொண்டதா என்றும் சொல்லப்படுதுங்க. மேலும் பழனி சித்தர் வாழ்வு என்று தமிழ் இலக்கியத்தில் சிறப்பிக்க பெற்றிருக்குன்னே சொல்லலாங்க. பழனி முருகன் கோவிலில் உள்ள முருகன் சிலை 9 வகையான பாஷணங்களை கொண்டு சித்தர்கள் ஒருவரான போகரால் செய்யப்பட்டதுங்க. இந்த சிலை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே சொல்லப்படுதுங்க. பழனிமலை முருகனோட வரலாறையும் பார்க்கலாங்க. ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைத்த ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தாங்க. அப்போது அருகிலிருந்த உமையவள் அந்த பழத்தை தன் குமரர்களான குமரனுக்கும் விநாயகரனுக்கும் பகிர்ந்து கொடுக்க ஆசைப்பட்டாரு. இதனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதனோட தனித்தன்மை போய்ந்துவிடும், அதாவது பழத்தை வெட்டுனா அந்த பழத்தோட தன்மை போய்விடும் அப்படின்னு நினச்சிட்டு தங்களோட குழந்தைங்க 2 பேரையும், முருகரையும் விநாயகரையும் 2 பேர்த்தையும் கூப்பிட்டுருக்கிறாரு. இதில் ஒரு போட்டி இருக்குது, நீங்கள் வந்து இந்த உலகத்தை யார் முதல் முதல்ல சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு இந்த ஞானப்பழமானது பரிசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. குமரனோ தன்னோட மயில் வாகனத்தில் ஏறி சுழலும் உலகத்தை சுற்றி வந்தார். ஆனால் விநாயகரோ தன்னோட பெற்றோரை உலகமாக கருதி அவங்கள சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை வென்றார். இதனால் ஏமாற்றம் அடைந்த முருகரார்ந்து அனைத்தையும் துறந்து பழனி மலையில் ஏறினார். அன்றிலிருந்துமே அவர் நின்ற இடம் பழனி எனவும் சொல்லப்பட்டதுங்க. பழனி மலை அங்கே வருவதற்கு உதவியவர் வந்து இடும்பன். அவர் ஒரு பெரிய தராசின் உதவி கொண்டு பழனி மலையையும் இடும்பன் மலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என்று புராணங்கள் சொல்லப்படுதுங்க.
நவபாசனம் அப்படிங்கிறது 9 வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்து இந்த நவபாசன சிலை மீன்களை போன்ற செதில்களை கொண்டதாக சொல்லப்படுதுங்க. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளதாக சொல்லப்படுது. இரவுல இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு சந்தன காப்பு காலையில் விஸ்வரூப தரிசனம் காணும் அனைத்து அடியவர்களுக்கும் சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிக சிறந்த மருந்தாகவே சொல்லப்படுதுங்க. போகர் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான ஒரு சித்தர்னே சொல்லலாங்க. இவர் இந்த முருகன் நவபாஷண சிலையை செய்ததே மிக மிக ஒரு சுவையான விஷயம்னே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் பல சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுக்கு தந்திருப்பேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு முருக கடவுள் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி எந்த மந்திரத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.